Welcome to Bavi's kitchen. இன்னைக்கு பவிஸ் கிச்சனில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக அரிசி தட்டை செஞ்சு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. இப்போ வந்து பேன் அடுப்பில் வச்சாச்சு. முக்கால் டம்ளர் உளுந்து நல்ல செவக்க வறுக்கணும். நான் ஏற்கனவே வறுத்து அரைச்சதுனால வறுக்கலை அரிசி மாவை, பச்சரிசி மாவை. நீங்கள் கடை மாவாக இருந்தாலும் வீட்டு மாவாக இருந்தாலும் ஒரு ஆட்டை வறுத்துக்கணும். லைட்டாக வாசனை வர ஆரம்பிச்சிருக்கு. உளுந்தோட நிறமும் மாற ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, பார்த்தாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் வறுத்தா போதும். நல்ல நிறம் மாதிரி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிட்டேன், தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ மேற்கொண்டு செய்கிறது பார்க்கலாம். ரெண்டு கையளவு கடலை பருப்பை வந்து நனைய வச்சுருக்கேன். தண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிடலாம். முக்கால் டம்ளர் கடலை பருப்பை, பொரிக்கடலை பருப்பை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பொரிக்கடலை மாவை சேர்த்தாச்சு, கொஞ்சோண்டு சீரகமும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற உளுந்தை சேர்த்துக்கலாம். உளுந்த பருப்பை நல்லா வறுத்து அரைச்சிட்டு சேர்த்துட்டேன். இப்போ வேணுங்கிற அளவுக்கு காரத்தை சேர்த்துடலாம். நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தக்கபடி நீங்கள் அதிகமாக கூடயும் இது பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இப்போ கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் இல்லாதவங்க கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இல்லை வெள்ளை உளுந்து கூட, சாரி வெள்ளை எள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம்.
கொஞ்சோண்டு நெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். இதை பிசைஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பிசையணும். நெய்க்கு பதில் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பிசைஞ்சு வ போல் வந்துருச்சு. கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ தட்டிடலாம். வாழை இலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு பேப்பரோ இல்லை கவர் கூட எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஊட்டிட்டு வச்சுட்டு அமுக்குனீங்கன்னா தட்டை ரெடி. என்ன ரவை அதில் வரலை, திருப்பி ட்ரை பண்ணு. இல்லை ஒரு டம்ளர் வச்சியோ ஒரு டப்பா வச்சோ கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்துருச்சு. இது மாதிரி நாலஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வயசில் யார் தான் அவங்க அம்மாவுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வர மாட்டேங்குது, திருப்பி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்படி நாலஞ்சு தட்டி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் எண்ணெயில் பொரிக்கிறது ஈஸியாக இருக்கும். என்ன ஆச்சு இன்னைக்கு? எண்ணெய் போ நல்ல சூடாயிடுச்சு. இப்போ நாலஞ்சு தட்டி வச்சுருக்கிற தட்டையை போட்டுருவோம்.
இதை எடுக்க வரலைன்னா எண்ணெய் ரவிக்கோங்க. நல்லா முங்கி வேகுது. நம்ம அதுக்குன்னே வேகிறதுக்குன்னே நம்ம கூட ஒரு ரெண்டு மூணு இதை தட்டி வச்சுக்கிறோம். வரலைன்னா பயப்படாமல் செய்யுங்க. அந்த பபிள்ஸ் அடங்க ஆரம்பிச்சிச்சு. எடுத்துடலாம். சுவையான தட்டை ரெடி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.